காஞ்சார நோய் தாக்கிருந்துச்சு. உயிரியல் முறையில் நம்ம பார்த்திங்கன்னா விரிடி நம்ம கொடுத்து வந்து மூணு டைம் நாலு டைம் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த ஃபார்மர் வந்து ஸ்ப்ரே பண்ணிடுறாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா வாழை நல்லாயிருக்கு. அதுவும் அது வந்து நோய் தாக்குதலும் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க எங்கனையோ ஒவ்வொரு மரத்தில் வந்து நுண்ணூட்ட சத்து குறைபாடு வந்து தென்படுது. அது எப்படி எப்படி அறிகுறி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒடிஞ்சு ஒடிஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நுண்ணூட்ட குறைபாடு தான். அது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தா, அதிக தண்ணி பாய பாய என்ன செய்யும், நம்ம தண்ணி சத்து அதிகமாக அதிகமாக வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க அதுக்கான சைலம் புளோயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் கடத்துறது உணவு கடத்தக்கூடிய திசுகள் வந்து வலுவில்லாமல் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த நார் வந்து படக்கு படக்குன்னு ஒடிஞ்சிரும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நுண்ணூட்டம் ஒரு மரத்துக்கு இரநூறு கிராம் அளவில் பார்த்தீங்கன்னாக்கா zinc, magnesium, copper, iron, calcium, ferrous, இரும்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நுண்ணூட்ட கலவைகள் இரநூறு கிராம் ஒரு ம மரத்துக்கு எடுத்து நம்ம சுற்றிலே மரத்தை சுத் வேர் பகுதியில் வந்து வச்சு விட்டோம்னாக்க இந்த இலையோட ஒடியிறது, இலை சுருக்கு சுருக்கம் இதெல்லாம் வந்து எதுவுமே வராது, நல்லபடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இலை வழியாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த மாதிரி zinc, magnesium, copper, iron, calcium, இரும்பு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நீர் நிலையில் இருக்கக்கூடிய டானிக்கு வகை இருக்குது. அந்த மாதிரி நம்ம அதையும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண அப்படின்னம்னாக்க நம்ம வந்து இந்த இலையோட சுருக்கம், இலை ஒடிகிறது இந்த தன்மையெல்லாம் நல்லா இருந்து மகசூல் நல்லா எடுக்கலாம். அது மாதிரி போரான் அதிகம் கொடுக்கலாம். போரான் கொடுத்தோம்னாக்க இலை சுருக்கம் எதுவும் வராது, காய் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். ஒரு வா ஒரு சீப்பு போகிறது போல் இன்னொரு சீப்பு சேர்த்து போடும். இந்த மாதிரி விவசாயிகள் அதிகம் வந்து இந்த மாதிரி அதிகம் ஒடிஞ்சிருந்துச்சு, மரம் வந்து அதிகம் ஒடிஞ்சிருந்துச்சு அப்படின்னாக்க இதுதான் முக்கியமான அறிகுறி. நாங்கள் சொல்கிற சொல்லக்கூடிய நுண்ணூட்டத்தை வந்து நீங்கள் வந்து வாழைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாக்க நல்லபடியாக வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். பா காய் வந்து நல்லா ஊறும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக நல்லா தெளிவாக இருக்கும் காய்.